அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கு கூட நம்ம வேதத்தில் ஒரு வசனத்தை எடுத்து நம்ம தியானிப்போம். ஏசாயா நாற்பத்தி மூணாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை பாருங்கள். இப்பொழுது யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகின்றதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்றார். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு தேவன் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, உங்களை உருவாக்கினவரும் உன்னை சிருஷ்டித்தவரும், ஆனால் உங்களை உருவாக்கினவர் கர்த்தர் சொல்லுகின்றது, பயப்படாதே, நீ பயப்படாதே. என்ன காரியங்கள் இருந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நீ பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன். நீ உன்னை என்ன பண்ணுற, மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். இந்த வாக்குத்தத்தம் தேவன் இந்த காலை வேளையில் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். உன்னை மீட்டு கொண்டிருக்கிறார். நீ பயப்படாதேன்னு சொல்லுகிற தேவன் யாராவது இந்த உலகத்தில் உங்களை சொல்ல முடியுமா? நீ பயப்படாதே, நான் உனக்கு இருக்கிறேன், நான் உனக்கு உதவி செய்கிறேன்னு யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது சகோதர சகோதரிகளே. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களும் என்னை உருவாக்கின தேவன் சொல்கிறார், நீ பயப்படாதே, உன்னை நான் மீட்டுக்கொண்டே அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அதனால் எந்த காரியம் இருந்தாலும் சரி, நீங்கள் பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோட இருந்து அவர் என்ன பண்ணுறாரு, பெரிய காரியங்கள் உங்களுக்கு செய்கிறார். அதே போல் நீர் ஆதியாகமம் பாருங்கள், முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டில் நீங்கள் பாருங்கள். அப்பொழுது அவர் உன் பேர் இனி யாக்கோபு எண்ணப்படாமலும் இஸ்ரவேல் என்று எண்ணப்படும், தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாய் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்தில் பாருங்க, நிறைய கஷ்டங்களோடு இருக்கிறீங்களா, கண்ணீரோடு இருக்கிறீங்களா? யாக்கோபு எப்படி தேவனோட போராடி மேற்கொண்டாரோ அதே போல தான் நீங்கள் என்ன பண்ணுங்க, விசுவாசம் விசுவாசித்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை என்ன பண்ண பேர் சொல்லி அழைக்கிறவராக இருக்கிறேன்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். அதே போல் நீங்கள் இன்னொரு வசனத்து கூட சங்கீதம் நூறு மூணில் நூறாவது அதிகாரம் மூணாவது வசனத்தை பாருங்கள். கர்த்தரை தேவன் என்றும் அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினவர், நம்மே அவருடைய ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாயிருக்கிறோம். உங்களை உண்டாக்கியிருக்கிறவர் அவர் தாங்க. ஆனால் கர்த்தர் தேவன் என்று அறிந்து கொள்ளுங்க. அவரே உண்மையுள்ள தேவன், அவரே உயிருள்ள தேவன், அவரே ஜீவனுள்ள தேவன், உங்களை நேசிக்கிற தேவன், உங்கள் பேர் சொல்லி அழைக்கிற தேவன், உங்கள் தேவைகளெல்லாம் சந்திக்கிற தேவன் அவரே என்று அவர் என்ன நீங்கள் நினைத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி தாவீது சொல்கிறார் சகோதரிகளே. அதுபோல் தேவனே அவர் இல்லாமல் நாம் இல்லை அப்படின்னு சொல்லி நினைத்து கொள்ளுங்க. யாக்கோபு பார்த்து சொல்கிறார் பார்த்தீங்களா, நீ பயப்படாதே அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அதே போல் இன்னைக்கு கூட உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னோட இருக்கிறேன்னு சொல்லி. ரெண்டாவதாக நாம் பார்க்குறோம் உபாகமம் முப்பத்தி ரெண்டு ஒன்பதில் பாருங்கள், கர்த்தருடைய ஜனமே அவருடைய பங்கு, யாக்கோபு அவருடைய சுத சுதந்திர விதம்.
கர்த்தருடைய ஜனம், நீங்களே அவங்க பங்கு, நீங்களே அவங்க பங்குங்க. நீங்கள் தெரிந்து உங்களை தெரிந்து கொண்ட தேவன். நீங்கள் எந்த ஒரு காரியத்துக்கும் பயப்படாதீங்க. கர்த்தர் மேலே பாரத்தை போடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அதே போல் மூன்றாவதாக நம்ம பார்க்குறோம், யா யாத்ராகம் பாருங்கள். யாத்ராகம் பதினஞ்சு பதிமூணில் நீங்கள் பார்க்கும்போது, நீர் மீட்டு கொண்ட இந்த ஜனங்களே உமது கிருபை கிருபையினாலே அழைத்து வந்தீர். உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்திற்கும் நேராக அவர்களை உமது பலத்தினாலே வழி நடத்துவீர். அதில் நீர் மீட்டு கொண்ட ஜனங்கள், நீர் உருவாக்கின ஜனங்கள், நீர் உருவாக்கின ஜனங்கள் உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்திற்கும் நேராக அவர்களை உமது பல பலத்தினாலே வழி நடத்துவீர் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார் மோசே சொல்லுகிறார். அதுபோல் நீ தேவன் மீட்டு கொண்டிருக்கிறார். உங்களை தேவன் ஒரு நாளும் அவர் கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். பரிசுத்த தே தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு என்ன காரியம் இருந்தாலும் சரி, பயப்படாமல் தேவனை பாதத்தை நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. தேவர் ஒருவர் தவிர இந்த உலகத்தை நம்மளுக்கு யாருமே கிடையாது. அதனால தேவனை பாதத்தை நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அதே போல் இன்னொரு வசனத்துக்குள்ள ஏசாயா அறுபத்தி ரெண்டு பன்னெண்டில் பாருங்கள். மூன்றாவதாக நாம் பார்க்குறோம், அவர்களையே பரிசுத்த ஜனம் என்றும் கர்த்தராலே மீட்கப்பட்டவர்கள் என்றும் சொல்வார்கள். நீ தேடிக்கொண்ட நீ தேடிக்கொள்ளப்பட்டதென்றும் கைவிடப்பட்டதே ந நகரம் என் நகரம் என்றும் பேர் சொல் பேர் பெறுவாய் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆனால் அவர்கள் பரிசுத்த ஜனம். நீங்கள் அவர் உங்களை கைவிடவே மாட்டார். உங்களுக்கு ஒரு சகாயகராக இருக்கிறார். உங்களுக்கு ஒரு கு தாய் தகப்பனாக குருவாக இருக்கிறார். நீ எந்த ஒரு காரணத்துக்கும் பயப்படாதீங்க. ஏங்க ஏன்னா எல்லா ஜன ஜாதி ஜனங்களை மத்தியத்தில் இருந்து உங்களை பிரித்து எடுத்திருக்கிற தேவன், நீ பயப்படாதேன்னு சொல்லுகிறார். அதனால சகோதர சகோதரிகளே, பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களை மீட்டு கொண்டு இருக்கிறார். கர்த்தர் நம்மளோட இருக்கிறார். கர்த்தரை கர்த்தரோட பாதத்தில் நான் வந்திருக்கிறேன், என் காரியங்களெல்லாம் அவர் பாதத்தில் ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி தேவன் ஆசீர்வதித்தார், அது போல தான் பரிசுத்தவான்களை தேவன் எப்படி ஆசீர்வதித்தார், அதுபோல் உங்களை கூட ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். என்னென்ன காரியத்துக்காக நீங்கள் ஜெபிக்கிறீங்களோ அந்த காரியங்களெல்லாம் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. பாருங்கள், இன்னைக்கு கூட தேவன் எனக்கு ஒரு காரியம் இருந்தது, ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருந்தது. அதனால நான் என்ன பண்ணேன், காலையில் எழுந்த உடனே எனக்கு என்னென்னா வசனம் பார்க்குறது ஒரு வா ஒரு இது நோ இது எனக்கு வாஞ்சு வசனத்தை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் நான் எழுதுவேன் எழுவேன். அப்போது நான் அந்த வசனத்தை பார்க்கும்போது தேவன் எனக்கு ஒரு நல்ல வசனத்தை கொடுத்தார். அந்த வசனத்தை கேட்டுட்டு நான் என்ன பண்ணேன், இன்றைக்கி போனேன். போகும்போது தேவன் எல்லா என் காரியங்களெல்லாம் சக்ஸஸ் உறுதிப்படுத்தி அனுப்பினார். அதுபோல் இந்த வார்த்தைகளை கேட்டுட்டு நீங்கள் போகும்போது, அந்த விசுவாசிக்கும் போது எப்படிப்பட்ட காரியமானாலும் சரி, கர்த்தர் என்ன பண்ணார், உங்களுக்கு துணை இருந்து உங்களை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். எதுக்கு நீங்கள் பயப்படாதீங்க. இப்போ ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஸ்தோத்திர சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி கர்த்தாவே. இப்பொழுது இந்த காலை வேளையில் இந்த வசனத்தை ஆண்டவரை கேட்குற ஒவ்வொரு குடும்பங்களை கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, என்னென்ன காரியத்துக்காக பயந்து பயப்பட்டு கொண்டு இருக்கிறாங்களோ தேவனே, அவங்களை கர்த்தாவே ஸ்தோத்திரம், அந்த பயத்தை நீக்கி தைரியம் சமாதான சந்தோஷத்தை கொடுங்கப்பா. யாக்கோபு நீ தெரிந்து கொண்டு கர்த்தாவே ஆண்டவரே அப்பா இஸ்ரேல் பேர் வைத்தது போல கர்த்தாவே ஸ்தோத்திரம், இந்த பிள்ளைங்களை ஒவ்வொருத்தரும் ஆவியானவரே கர்த்தர் என்னோட இருக்கிறார், எந்த எனக்கு எந்த ஒரு பயமும் இல்லை, இந்த காரியங்களெல்லாம் விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறாருன்னு சொல்லி விசுவாசத்தோட ஜெபிக்கிற பிள்ளைங்களை மேலே தேவனோட கரம் இருக்கிறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே பிதாவே, ஆமேன், ஆமேன்.